ஆ
மாதிரி இருக்கும்,
ஆ
பாறை மாதிரி இருக்கும்.
ஆ சரி, இது வந்து பாறை மாதிரி இருக்குது, நமக்கு கல் மாதிரி இருக்கு. இது என்ன செய்வாங்க?
மிஷினு மிஷினில் கொடுத்து பாலிஷ் பண்ணி, இது பாலிஷ் பண்ணி அப்படியே உங்களுக்கு பாக்கெட்டு கல் உப்புன்னு சொல்கிறது.
ம் ம் ஆ
கல் உப்பு, கல் உப்பு, இதுதான் கல் உப்பு.
இதுதான் இதுதான் கல் உப்பு.
ஆமாம்,
இதை எடுத்து போட்டிருக்காங்க. இனி இது வந்து மிஷினில் கொடுத்து
மிஷினில் கொடுத்து பாலிஷ் பண்ணி அப்படி ரகமாக பிரிக்கிறது.
ஆ நமக்கு ஆ அந்த அந்த இடத்துல குமிச்சு போட்டிருக்காங்க பாருங்கள். இது எல்லாமே உப்பு தான்.
பூரா உப்பு தே பாறை மாதிரி இருக்கும்.
இது எல்லாமே குமிச்சு போட்டிருக்காங்க. இது எல்லாமே ஒரே இடத்துக்கு கொண்டு போவாங்களா இருக்கும். இது தண்ணியில் கை வச்சு பார்க்கலாமா?
ஆ வாங்க வாங்க. இந்த இந்த பணக்கட்டை வழியாக இறங்கும், இந்த பணக்கட்டை வழியாக இறங்கும். இந்த இருக்கா பாதை ஆளுங்க இறங்குற மாதிரி மற்ற இடத்துல கால் வைக்க.
ஆமாம் ஆமாம். ம் யாரும் இல்லை, வேலை செய்கிறவங்கெல்லாம் போயிட்டாங்க அப்படின்னு நினைக்கிறேன். சரி, கையை வச்சு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு.
கரை இந்த மணிக்கு வைங்க, கரை இந்த மணிக்கு வைங்க.
ஆ ஆ
அது ஓரத்தை கரைஞ்சி இல்லைங்க.
இந்தா இருக்கு, இதுதான் உப்பு.
ஆ அதே உப்பு. ஆமாம்,
இப்படி தாங்க உப்பு கிடைக்கிது. இது வந்து தண்ணியை பாத்தி போட்டு வச்சுருக்காங்க. இதில் வந்து அந்த டிகிரி எத்தனை டிகிரி என்னன்னு தெரியல. இந்த தண்ணியில் வந்து அப்படியேவும் இது வந்து உப்பாக விளையும்.
பதினஞ்சு நாள், பதினஞ்சு நாள் அந்த வளையுது, அந்த வளைய அப்படியே போங்க.
ஆ ஆமாம் ஆமாம்.
அப்படியே காட்டி அந்த அந்த வளைஞ்சிருக்கா அப்படியே போங்க.
தண்ணி பதினஞ்சு நாள்.
பதினஞ்சு நாள் அதே விளைஞ்சது ஆடை, அந்த வளைஞ்சது பாருங்க,
ஆ பதினஞ்சு நாள் நிறுத்துவாங்க தண்ணியை. பிற்பாடவும் இந்த மாதிரி உப்பு வந்து விளைய ஆரம்பிச்சிடும். விளைஞ்சதை வந்து இந்த மாதிரி வந்து ஒரு முறை மாதிரி இருக்கும், அதை வச்சு தள்ளி எடுத்து அள்ளி அங்கே குமிச்சிருவாங்க. அதை தான் நம்ம அங்கே பார்த்தோம்.
அந்த இருக்கு வளைஞ்சது,
இந்த இது ஃபுல்லாக அந்த வெள்ளையாக தெரியுது ஃபுல்லாக வந்து உப்பு தான்.
வளைஞ்சது,
ஆ இந்தா இருக்கு பாருங்க, இந்த விளைஞ்சி வருது பாருங்க. பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும் வெள்ளையா.
அந்த விளையே வளைஞ்சது.
ஆ எடுத்து பார்ப்போம். ஆஹா, இதெல்லாம் பெரிய பெரிய கல்லாக இருக்குங்க.
ஆமாம், அதில் அப்படியே வலிக்கணும்.
ம் பெரிய பெரிய கல்லாக இருக்கே.
ஆமாம், அடுத்த மிஷினில் கொடுக்குறது.
ஆ இது எப்படி வலிச்சு எடுக்க போகிறாங்கன்னு தெரியலையே.
இந்த இருக்கு
அது வந்து ஆ கொரடு வச்சு.
கொரடு, அந்த இருக்கு அந்த அந்த கொரடு, அந்த கொரடு
ஆ ஆமாம் ஆமாம். அந்த ஒரு கொரடு இருக்குது, அதை வச்சு தான் வலிச்சு எடுப்பாங்களாம்.
கொரடை வச்சு அப்படி அப்படி வலிச்சு இழுக்கு.
பாறை மாதிரி இருக்குது பிரதர், இது பாறை மாதிரி இருக்குது.
எப்படி ஊறிஞ்சு வந்துருக்குன்னு பாருங்க.
ஆ பெருசு பெருசாக இருக்குது.
விளைஞ்சாந்தா விளைஞ்சி எப்படி விளைஞ்சி வந்துருக்குன்னு பாருங்க.
ஆ இது தண்ணியினுடைய தன்மை இருக்குது. அது பாத்தி கட்டுறது. வேறு எதுவும் கெமிக்கல் எதுவும் சேர்க்குறாங்களான்னு தெரியல.
கெமிக்கல் இப்போ இதில் கிடையாது, மிஷினுக்கு போன அப்புறம் தான் கெமிக்கல்.
இல்லை கிடையாது. இது இப்போ தண்ணியிலேயே இந்த மாதிரி உப்பாக விளைஞ்சிருது.
தண்ணியிலே உப்பாக விளையும்.
ஆ
இந்த இது போன பிறகு தான் மிஷினில் தான் கெமிக்கல், பாலிஷ் கெமிக்கல்.
ஆ ஆ
வெள்ளை வெள்ளையேன்னு ஆக்கிறதுக்கு பாலிஷ்.
யாரும் இங்கே வேலை பார்க்குறவங்க இல்லை. இருந்திருந்தால் கொஞ்சம் தெளிவாக பேசி எடுத்துருக்கலாம். ஓகே, பாய். மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம்.